சேர்த்துக்கோங்க. வத்த குழம்புக்கு எப்போவுமே ஒரு கூடுதலாக எண்ணெய் சேர்க்கணும். இப்போ அதில் கடுகு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெந்தயம் சேர்த்துருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது பண்ணுங்கள். இப்போ அதை கடுகு வெந்தயம் சேர்த்துட்டு மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா மூணு மிளகா வத்தல் நான் சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் ஒருத்தர் செய்கிறீங்கன்னா ஒரு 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 ஸ்பூன் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்திங்கனாலே போதும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை க கிளறி விட்டுட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் வந்து மிளகா வத்தல் எப்போவுமே கொஞ்சம் கூடுதலாக தான் சே கூடுதலாக சேர்க்கணும் வத்த குழம்புக்கு. பொடி வந்து சாம்பார் பொடி கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதில் வெங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இது நல்லா அதை அப்படியே கிளறி விட்டுருங்க. இப்போ அந்த கரண்டியாலே இதை நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்போ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அந்த பருப்பு அந்த வெங்காயம் அது எல்லாத்தையும்